வணக்கம் மக்களை திமுகவின் முக்கிய அமைச்சரான அமைச்சர் செந்தில் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கக்கூடிய பாலாஜியுடைய தம்பி அசோக் அவர்கள் செந்தில் பாலாஜியின் பெற்றோரை பார்ப்பதற்காகவும் செந்தில் பாலாஜியின் குடும்பத்தினரை காப்பதற்காகவும் தற்சமயம் கரூரில் பதுங்கியிருப்பதாக அமலாக்கத்துறைக்கு வந்த இரகசிய தகவலின் அடிப்படையில் கரூரில் தற்சமயம் துணை ராணுவத்தோட அமலாக்கத்துறை களம் இருக்காங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கின் முக்கிய குற்றவாளியாக பாதிக்கப்படக்கூடியவர் அசோக் அவருடைய தம்பி அசோக் அவர்கள் கடந்த எட்டு மாதமாக நேரில் வந்து ஆஜராகாமல் தொடர்ந்து ஒவ்வொரு முறையுமே வந்து பார்த்தீங்கன்னா காலம் தாழ்த்தி வந்திருக்கிறார் தற்சமயம் கரூரில் பதுகிக் கொண்டிருக்கும் செந்தில் பாலாஜி தம்பி அசோக் அவர்கள் கரூரை விட்டு செல்லக்கூடாது என்பதற்காக செந்தில் பாலாஜியின் நண்பர்கள் வட்டாரத்தில் அமலாக்கத்துறை இராணுவத்துடன் அதிரடியான பரிசோதனைகளை களமிறங்க வந்திருக்காங்க இத்துடன் தேடுதல் வேட்டை எனது இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறதுங்க இந்த இரண்டு நாள் தேடுதல் வேட்டையில செந்தில் பாலாஜி குறித்து சில ஆவணங்களை அமலாக்களை கைப்பற்றியிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கும் நேரடியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜி அவர்களை எப்படியாவது புலர் சிறையில் இருந்து டெல்லி திகார் சிறைக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக கூடுதல் ஆவணங்களை தயார்படுத்தி இருக்காங்க அதற்காக ஏற்றவாறு தற்சமயம் கூடுதல் ஆவணம் அமலாக்கத்துறைக்கு கிடைத்திருக்கும் அதை பற்றி ஒரு முழுமையான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலும் உங்களுக்கு தெரியப்படுத்த முடியும் அதனால் உங்கள் நோட்டிஃபிகேஷனை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் மேல்முறையீட்டு வழக்கானது சிறப்பு நீதிமன்றத்தில் வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரையிருக்குங்க விசாரணைக்கு வர இந்த வழக்கின் கூடுதல் ஆவணங்கள் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க மேலும் செந்தில் பாலாஜி அவர்களை கையும் களவமாக தம்பியை பிடிக்கிறதுக்கு அசோக் அவர்களையும் கையும் களவுமாக அமலாக்கத்துறை கரூரை முழுவதும் சல்லடை போட்டு சளிச்சுட்டு இருக்காங்க இன்னும் அதிகபட்சமாக இரண்டு மூன்று நாட்களே உள்ள செந்தில் பாலாஜி தம்பி அசோக் அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு அமலாக்கத்துறையிலுக்கு கொண்டு செல்லப்படுவார் என்ற தகவலும் வெளியாகி இருக்குங்க இந்த செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கு கிடைக்கக்கூடிய சூழலில் தற்சமயம் அவருடைய ஜாமீன் வழக்கானது கடினமாகி தவிடு கூடியாகி எழுந்திருக்கலாம் ஏன்னா அவருடைய தம்பி இன்னமும் அஹ் அமலாக்கத்துறைக்கு மாட்டாமல் இருப்பதை இது ஒரு முக்கியமான காரணம் ஸ்ரீ செந்தில் பாலாஜி அவர்கள் எதற்காக திமுகவில் தொடர்ந்து இலாகா இல்லாத அமைச்சராக விஜயபாஸ்கரின் திமுக அதற்கு உரிய விளக்கம் கொடுப்பாங்க என்று குறிப்பிட்டிருக்காரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷன் அனல் பறக்கும் கேள்விகளை எழுப்பியிருக்காரு ஏன் இதன் காரணமாக செந்தில் பாலாஜி இலாகா இல்லாத அமைச்சராக நீக்கப்பட்டு திமுகவில் முற்றிலும் செந்தில் பாலாஜி நீக்கப்படுவார் என்று எதிர்பார்க்க செந்தில் பாலாஜி அவர்கள் இலாகா இல்லாத அமைச்சராக இருக்கும் வரைதான் அமலாக்கத்துறையிலிருந்து அவருக்கு கூடுதல் பாதுகாப்பு இல்லாத அமைச்சருக்கும் தான் காட்டினார்கள் இதை பற்றிய உங்களுடைய கருத்துகளை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க இது போன்ற பல செய்திகளை நீங்க உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட இணைந்திருங்கள் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்